Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்கேங்க. ஸோ இப்போ கூலி திரைப்படத்தோடைய செகண்ட் சிங்கிள் ட்ராக் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். அநேகமாக இன்னைக்கு ஈவினிங் அதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு வர வெள்ளிக்கிழமை மணிக்கு அந்த பாடலை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செகண்ட் சிங்கிள் ட்ராக் வந்துட்டாக்கா டீசர் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே அடுத்த கேள்வி கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு, இது என்னுடைய பர்சனல் அசம்ஷனில் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஒரு வேளை செகண்ட் சிங்கிள் ட்ராக் வந்துருச்சு அப்படின்னாக்கா இந்த படத்துக்கான டீசர் ரிலீஸுன்றது இல்லாமல் கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த செகண்ட் சிங்கிள் ட்ராக் இந்த வாரம் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக அது பெரிய ப்ரொமோஷன் எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த செகண்ட் சிங்கிள் ட்ராக்கோடைய அந்த தொடர்ச்சியாகவே நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்துருக்கும். அப்போ அடுத்த வாரமும் வரல, ஜூலை 18 வரைக்குமே டீசர் வரல அப்படின்னாக்கா அடுத்து இருக்கக்கூடிய ஒரு 28 நாட்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கூட இருக்கக்கூடிய நாட்களில் அடுத்தது ஒரு ஆடியோ லான்ச்சையும் ஒரு ட்ரெய்லர் ரிலீஸும் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக தவிர 4 வார கேப்பில் டீசரும் ட்ரெய்லரும் மாற்றி மாற்றி 2 வார கேப்பில் மாற்றி மாற்றி பண்ணுறதுன்றது வாய்ப்புகளே இல்லை. ஸோ டீசர் ரிலீஸ் இல்லாமல் டேரெக்டாக ட்ரெய்லர் ரிலீஸ் கூட பண்ணலாம், அதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அவங்க என்ன கொண்டு வர போகிறாங்க, அடுத்தது எதை ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து தான் எல்லாமே. இது இல்லாமல் அடுத்து ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் என்னன்னா, நம்ம ஜூலை மாதம் கடைசியில் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்கும் சென்னையில் அப்படின்றத பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதுலேயும் இப்போ ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்குது. அநேகமாக ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இந்த ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா ரீஷெடியூல் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்கு. ஏன்னா ஜூலை 26ஆம் தேதி அன்னைக்கு அனிருத் அவர்கள் அவருடைய லைவ் கன்சர்ட் நிகழ்ச்சி ஒன்று நடத்துறாரு சென்னையில். ஹுக்கும்ன்ற டூர் அவர் உலகம் ஃபுல்லாக பண்ணிருக்கா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையிலையும் பண்ண போறாரு. அதற்கான டிக்கெட் புக்கிங்ஸையும் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அனிருத் அவர்கள் ஜூலை லாஸ்ட் வாரம் ஃபுல்லாக அவருடைய அந்த இசை கச்சேரிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு வந்து ரிஹர்சல் பார்த்துட்டு அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிருப்பாரு. அவர் அதில் என்கேஜாக இருக்கனால அந்த டைமில் வந்து ஆடியோ லான்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அநேகமாக ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.